கோயம்புத்தூரில் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த மந்திரிச்ச தண்ணியை வச்சுக்கிட்டு தங்கத்தை வந்து கொள்ளையடிச்சிட்டு போகிறாங்க. யாரா அதை பண்ணா அப்படின்னு போலீஸு பயங்கரமாக தேட ஆரம்பிக்கிறாங்க. இந்த சிசிடிவியெல்லாம் ஆராய ஆரம்பிக்கிறாங்க. கிட்டத்தட்ட இரநூறு சிசிடிவிக்கு மேலே ஆராய்ஞ்சு இந்த கொள்ளையை பண்ணது ஈரானிய கொள்ளையர்கள் அப்படின்னு கண்டுபிடிக்கிறாங்க. யார் இந்த ஈரானிய கொள்ளையர்கள்? இந்த ஈரானிய கொள்ளையர்கள் கோயம்புத்தூருக்கு எப்படி வந்தாங்க? இப்போ ரீசெண்டாக தாங்க இந்த சம்பவம்லாம் நடந்துச்சு. அதை பற்றி டீட்டெயிலாக உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். எல்லாருக்கும் வணக்கம், நான் தான் பாலாஜி பேசுகிறேன். முதல்ல இந்த விஷயம் எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல ஈரானிய கொள்ளையர்களை பற்றி பார்த்துட்டு வந்துடுவோம். யார் இந்த ஈரானிய கொள்ளையர்கள்னு கேட்டிங்கன்னா, பதினாறாவது நூற்றாண்டில் இந்த ஈரான் இருக்குல்லங்க, அந்த ஈரானில் அவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அங்கே இது மாதிரி வாழ்க்கை கொஞ்சம் மோசமாக இருக்கணுன்னே சரி வேறு இடத்துக்கு இடம்பெயர்ந்து போவோம் அப்படின்னு அங்கேருந்து இந்தியாவுக்கு வராங்க. இந்தியாவில் மும்பையில் ஆம்பிவெளி அப்படின்னு சொல்லப்படுற பகுதிக்கு வராங்க. இங்கே வந்து தங்கிட்டு அவங்களோட வாழ்க்கை ரொம்ப சூப்பராக போய்கிட்டே இருக்குது. இங்கே வந்து முதல்ல இந்த மூக்கு கண்ணாடி விற்கிறது, சீப்பு விற்கிறது, இது மாதிரி வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. வருமானமும் வருது, வாழ்க்கையும் நல்லபடியாக போய்கிட்டே இருக்குது. காலங்கள் ஓடிக்கிட்டே இருக்குதுங்க. அடுத்தடுத்த ஜென்ரேஷன் வந்துக்கிட்டே இருக்காங்க. அதில் சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா திருட்டை பிரதான தொழிலாக பண்ண ஆரம்பிக்கிறாங்க. வேறு எதுவும் வேலை கிடைக்கல பண்ணோன்னு இப்படி திருடி அதில் வர்ற காசை வச்சு சம்பாரித்து நல்லா வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. சம்பாரித்து கிடையாது, திருடி வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இப்படி ஒரு மிகப்பெரிய பேர் எடுக்கிறாங்க, இவங்க ஈரானிய கொள்ளையர்கள்ப்பா அப்படின்னு. அங்கே அந்த மும்பையை சுற்றி ஏதாவது திருட்டு நடந்தாலும் இந்த ஆம்பிவேலி பகுதியில் உள்ள ஈரானிய கொள்ளையர்கள் தான் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அங்கே ஒரு பெரிய ஒரு திருட்டு கும்பலாகவே வந்து இருந்துக்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட இந்த கும்பலில் யாராவது போலீஸே போய் கைது பண்ணிட்டு வரோன்னா அவ்வளோ ஈஸியான விஷயம்லாம் கிடையாது. எல்லாம் கும்பல் கும்பலாக வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. போலீஸ் போய் கைது பண்ணணுன்னா எல்லோரும் ஒன்று சேர்ந்துருவாங்க. எப்படி இந்த கார்த்தி அவங்க நடித்த படம் தீரன் அதிகாரம் ஒன்று, ராஜஸ்தானில் போய் கைது பண்ண போவாங்கல்ல, அப்போ வந்து ஒரே ஒருத்தரை கைது பண்ண போகும்போது ஒரு கிராமமே வந்துடும்ல, ரொம்ப போராடி அவங்களே தப்பிச்சு வருவாங்க. அது மாதிரி தான் அந்த ஆம்பிவெளி பகுதியில் இந்த ஈரானிய கொள்ளையர்கள் இருக்காங்க. போலீஸ் யாராவது போய் பிடிக்க போகிறாங்கன்னா அவங்க வந்து இந்த கல்லை விட்டு வீசுறது, காலை பிடிச்சி இறுக்கி பிடிச்சிக்கிறது, இது மாதிரி வந்து பல விஷயங்களை பண்ணுவாங்க. இது வெறும் வார்த்தையினால் சொல்கிறது கிடையாதுங்க. ரெண்டாயிரத்தி ஒம்போதில் இது மாதிரி திருடர்களை பிடிக்கிறதுக்காக இந்த ஆம்பிவெளி பகுதிக்கு போலீஸார் வந்து போகிறாங்க. அப்படி அங்கே போகும்போது வந்து பார்த்துட்டிங்கன்னா எல்லோரும் ஒன்று சேர்ந்துட்டாங்க. அந்த ஆம்பிவெளி பகுதியில் உள்ள ஈரானிய கொள்ளையர்கள் பூந்துட்டு காலை பிடிக்கிறது, இது மாதிரி கல்லை விட்டு அடிக்கிறது, இது மாதிரி பல விஷயங்களை பண்ணுறாங்க. இப்படி பண்ணோன்னே இவங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. சரி நம்ம தப்பிக்கணும்ல, அதுக்கு ஏதாவது பண்ணணும்ல, அதனால தற்காப்புக்காக கன்னை எடுத்து சுடுறாங்க. அப்படி சுட்டதில் ரெண்டு திருடர்கள் அங்கேயே வந்து இறந்து போகிறாங்க. ரொம்ப போராடி அந்த இடத்த விட்டு சில போலீஸார் வந்து தப்பிக்கிறாங்க. போலீஸுக்கும் காயமெல்லாம் வந்து அடையுது. இது ரெண்டாயிரத்தி ஒம்போதில் நடக்குது. ஏதாவது ஒரு கொள்ளை நடந்தாலும் ஏதாவது ஒரு வழிப்பறி நடந்தாலும் அங்கே உள்ளவங்கன்னு தெரியும். ஆனால் அங்கே போய் கைது பண்ணுறேன்னா அவ்வளோ ஈஸியான விஷயம்லாம் கிடையாது. இதை வந்து நான் சொல்லலைங்க, போலீஸே வந்து சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு மும்பையிலேருந்து ஒரு அறுபது கிலோமீட்டரில் தான் அந்த ஆம்பிவெளி பகுதின்னு ஒன்று இருக்குது. அந்த இடத்துல தான் இந்த கும்பல் வந்து இருக்குது. அங்கே வந்து கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரம் பேருக்கு மேலே இருக்காங்க. ஆனால் அதில் எல்லாருமே திருடர்களாக இருக்க மாட்டாங்கல்ல. அதில் ஒரு முந்நூறு குடும்பம், ஒரு ரெண்டாயிரம் பேருக்கு மேலே இதை திருட்ட பிரதான தொழிலை வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை விட ஃபன்னான விஷயம் என்னென்னா, ரெண்டாயிரத்தி பதினேழில் ஒரு கல்யாணம் நடக்குதுங்க. அந்த கல்யாணத்துக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா சென்னை, கொல்கத்தா, மும்பை, டெல்லி அப்படின்னு பல இடங்கள்லேருந்து, நாடு ஃபுல்லாக இருக்கிற முக்கியமான நகரங்கள்லேருந்து பல திருடர்கள் அந்த கல்யாணத்துக்கு போகிறாங்க. அந்த ஆம்பிவலி பகுதியில் நடந்த ஒரு பெரிய கல்யாணத்துக்கு ஆயிரம், அதாவது எப்படி சொல்கிறதுங்க, ஆயிரம் திருடர்கள் வந்து அந்த ஒத்த கல்யாணத்துக்கு வந்து போயிருந்துருக்காங்க. அவ்வளோ பெரிய கல்யாணமாக வந்து ரெண்டாயிரத்தி பதினேழில் நடந்துருந்துருக்கு. அந்த ஈரானிய கொள்ளையர்கள் நாடு முள்ள நாடு ஃபுல்லாக இருக்கிற கொள்ளையர்களோட பயங்கரமான தொடர்பு வச்சுருக்காங்க. அவ்வளோ பெரிய ஒரு கும்பலாகவே வந்து இருந்துக்கிட்டு இருக்குது. இப்படி பல இடங்களில் இன்றைக்கும் இந்த ஈரானிய கொள்ளையர்கள் அவங்களோட வேலையை வந்து காமிச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்படி அந்த கும்பலில் உள்ள ஒரு அஞ்சு பேர் வந்து பார்த்துட்டிங்கன்னா இப்போ ரீசெண்டாக கோயம்புத்தூர் போகிறாங்க இந்த ஆகஸ்ட் செப்டம்பர் காலகட்டத்தில். இப்படி அங்கே போயிட்டு யார்கிட்ட எப்படி கொள்ளையடிக்கலாம் அப்படின்னு வந்து யோசிக்கிறாங்க. அப்படி யோசிக்கிட்டு இருக்கும்போது தான் இருபது வருஷத்துக்கு முன்னாடி சஞ்சய் அப்படின்னு சொல்லப்படுற மேற்கு வங்காளத்தாள், அவர் அப்போ இருபது வருஷத்துக்கு முன்னாடி தமிழ்நாட்டுக்கு வந்துடுறாரு. அப்படி கோயம்புத்தூரில் போயிட்டு அவருக்கு இந்த தங்கப்பற்ற தொழிலை தான் தெரியும், அதை வந்து பார்த்துக்கிட்டு இருக்காப்புல. இன்றைக்கி நிலைமைக்கு அவர்கிட்ட சொந்தமாக தங்கப்பற்ற இருக்குது. அஞ்சு வட மாநிலத்தவங்களுக்கு இவரே வந்து வேலை கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இப்படி அந்த அஞ்சு மட வட மாநிலத்தவங்க வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இவர் முதலாளியாக வந்து இருந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த சம்பவம் நடக்க போகிற அன்றைக்கி ஆகஸ்ட் பதிமூணாம் தேதி இல்லாட்டி செப்டம்பர் பதிமூணுன்னு சொல்கிறாங்க. பட் ஆகஸ்ட்டாக செப்டம்பரானு அக்யூரேட்டாக தெரில. பட் அந்த நாளில் வந்து பார்த்துட்டிங்கன்னா சுபமோஞ்சி அப்படின்னு சொல்லப்படுற ஒரு தொழிலாளரை கூப்பிட்டு இந்த ஐம்பத்தி ஒம்பது கிராம் தங்கம் இருக்குது, இதை போய் அந்த இடத்துல கொடுத்துட்டு வா அப்படின்னு சொல்கிறாப்புல முதலாளி. இந்த சுபமாஞ்சியும் அந்த ஐம்பத்தொம்பது கிராம் எடுத்துகிட்டு பாக்கெட்டில் எடுத்து போட்டு அவர் வந்து போயிட்டு இருக்காப்புல. இப்படி போகிறவர் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு இடத்துல வந்து ஒருத்தர் மறைக்கிறாங்க. போகிறவர் வந்து ஒருத்தர் மறைக்கிறாங்க. அவருக்கு ஒரு அறுபது வயசு இருக்கும். அவர் வந்து இது மாதிரி எனக்கு நெஞ்சு வலிக்குது, ஏதாவது பக்கத்தில் ஹாஸ்பிட்டல் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. இவர் சொல்கிறாரு, எனக்கு ஒன்றும் ஹாஸ்பிட்டல்லாம் தெரியாது அப்படின்னு சொல்கிறாப்புல. இது எதுவும் தமிழில் கான்வர்சேஷன் கிடையாது, ஹிந்தியில் தான், எனக்கு எதுவும் தெரியாது அப்படின்னு சொல்கிறாப்புல. அந்த ஆள் இன்னமும் வலிக்குது அப்படிங்கிறாப்புல. அந்த பேசிக்கிட்டு இருக்கும்போதே இன்னொரு இருபத்தஞ்சி வயசான ஆள் வந்து, எப்பா தெரிஞ்சவர் தான், நாங்கள் ரெண்டு பேரும் யூபியை சேர்ந்தவங்க, எங்களுக்கு இந்த மந்திரம்லாம் தெரியும், உங்கள் வீட்டில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, பெரிய பிரச்சனை இருக்குது அப்படின்ட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. அந்த ஆள் என்னடா பிரச்சனை அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இவர் நகையை வச்சுக்கிட்டு கேட்குறாப்புல, ஐம்பத்தொம்போது கிராம் நகையை வச்சுக்கிட்டு எங்கள் வீட்டில் என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்குறாப்புல. அவங்க ரெண்டு பேரும் வந்து இது மாதிரி பேசி கான்வர்சேஷன் டெவலப் பண்ணி நம்பிக்கை வர வச்சிடறாங்க. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, உங்கள் வீட்டுக்கெல்லாம் நான் வரல, இந்த மந்திரம் இருக்குது எங்கள்கிட்ட, மந்திரத்தை வச்சு இந்த தண்ணி ஒரு ரெடி பண்ணி வச்சுருக்கேன், இது உங்கள் மேலே வந்து தெளிக்கிறேன் அப்படின்னு அதெல்லாம் வந்து தெளிக்கிறாங்க. இதை தெளித்ததுக்கப்புறம் நீங்கள் பாருங்கள், நீங்கள் பண்ண பாவம் எல்லாம் போச்சு, நீங்கள் இந்த உங்கள்கிட்ட என்னென்ன பொருள் இருக்கோ அதெல்லாம் இப்போ எங்கள்கிட்ட கையில் கழட்டி கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஆளும் கழட்டி கொடுக்குறாப்புல. நீங்கள் இதோ அந்த கொஞ்சம் தூரம் நடந்து போயிட்டாங்க, நான் அதை உங்கள்கிட்ட திருப்பி கொடுத்துட்றேன், உங்களுக்கு வந்து இன்னமும் நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி இந்த ரெண்டு பேரும் சொல்கிறாங்க, எல்லாரும் வட மாநிலத்தவங்க அதனால் சப்போர்ட் பண்ணுறாங்க. இப்படி சொன்னோன்னே இந்த ஆள் நம்பிடுறாப்புல. இந்த ஆள் இந்த நகையெல்லாம் கொடுத்துட்டு அவர் பாட்டு கொஞ்சம் தூரம் நடந்து போயிட்டு திரும்பி பார்க்குறாப்புல. இந்த ரெண்டு பேரும் காணவே காணும், நகையை அடிச்சுட்டு போயிடுறாங்க. இவருக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. ஏன்னா இவர் முதலாளி கிடையாது, ஐம்பத்தி ஒம்பது கிராம் தங்கம் இன்றைக்கி மதிப்பை யோசிச்சு பாருங்கள். இவர் வந்து என்ன பண்ணுறதுனே தெரியாமல் முதலாளிகிட்ட போய் சொல்லி அவர் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்து போலீஸ் அந்த இடத்துக்கு வராங்க. அங்கே உள்ள சிசிடிவி ஆராயிறாங்க. அப்பா இது மாதிரி தான் நடந்திருக்கா, அவர் சொன்ன மாதிரியே நடந்திருக்கு, அந்த சுபமாஞ்சி சொல்கிறாப்புல இப்படிலாம் தண்ணி தெளிச்சாங்க இதெல்லாம் நடந்தது அப்படின்னு. அது எல்லாமே சிசிடிவியில் ரெக்கார்ட் ஆகியிருந்திருக்கு.
அந்த ஆளுங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா அங்கேருந்து ஆட்டோவில் ஏறிடுறாங்க. ஆட்டோவில் ஏறி தப்பிச்சிட்றாங்க. ஏன்னா எல்லாம் நிறைய ஆட்டோ இருக்குல்ல, இவர் போய் உடனே திரும்பி பார்க்கும்போது ஃபுல்லாக ஆட்டோவாக இருந்தால் எந்த ஆட்டோவில் ஏறி போயிருக்காங்கன்னு அவருக்கு தெரியும். அப்படி வந்து திசை திருப்புறதுக்காக இவங்க வந்து ஆட்டோவில் வந்து போயிருந்துருக்காங்க. இந்த ஆட்டோ எங்கே இந்த நம்பரெல்லாம் வச்சு யாருன்னு கண்டுபிடிச்சி அந்த ஆட்டோ எங்கே போனது அப்படின்னு கண்டுபிடிச்சிட்றாங்க. ஒரு தேட்டர் வாசலுக்கு போயிருக்குன்னு தெரியுது. இந்த தேட்டர் சிசிடிவியை செக் பண்ணுறாங்க. அப்படி செக் பண்ணால் ஆட்டோவில் வந்தவங்க காரில் ஏறி இருக்காங்கன்னு தெரியுது. இந்த கார் வந்து மகாராஷ்டிரா நம்பர் கொண்ட காரு. இவங்க கொள்ளையடிச்சிட்டு ஊருக்கு போக போகிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுட்டு போலீஸ் வந்து அந்த நம்பர் பிளேட்டை தான் இப்போ கண்டுபிடிச்சிட்டாங்க, கார் நம்பர் பிளேட்டு. இப்போ இந்த கார் எங்கெங்கே போகுது அப்படின்னு அலசி ஆராய்ஞ்சிடலாம்ல. இப்போ அந்த தேசிய நெடுஞ்சாலையில் சுங்கச்சாவடியில் இந்த கார் கிராஸ் ஆகுதா அப்படின்னு பார்க்குறாங்க. இந்த கார் ஏற்கனவே கிராஸ் ஆகிட்டு அப்படின்னு தெரியுது. இப்படி ஒவ்வொரு சுங்கச்சாவடியாக தேடி போகிறாங்க. ஏன்னா இவங்க வட மாநிலத்துக்கு தான் போக போகிறாங்க. ஏன்னா ஐம்பத்தொம்போது கிராம் எவ்வளோ மதிப்புன்னு நம்மளுக்கு தெரியும். அதனால போலீஸ் தனிப்படை அமைச்சு ஒவ்வொரு சுங்கச்சாவடியில் உள்ள சிசிடிவியும் செக் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இப்படி காமரெட்டி அப்படின்னு சொல்லப்படுற ஒரு இடத்த இந்த கார் தாண்டலை அப்படின்னு தெரியுது. அங்கே உள்ள பெரிய பெரிய ஹோட்டல்ல எல்லாம் செக் பண்ணுறாங்க. அப்படி செக் பண்ணி பார்த்தா ஒரு ஹோட்டலில் இவங்க தங்கியிருக்காங்கன்னு தெரியுது. ஆனால் இவங்க வந்து போயிட்டாங்க. இப்போ அந்த இடத்த தாண்டா இப்போ அடுத்த சுங்கச்சாவடியை தாண்டி இருந்திருக்கணும்ல, அடுத்த சுங்கச்சாவடியில் வந்து இவங்க தாண்டி இருக்காங்கன்னு தெரியுது. இப்படியே பின்தொடர்ந்து போய் இந்த ஆளுங்க நாக்பூர் வரைக்கும் போயிருக்காங்க அப்படின்னு போலீஸ் வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. இந்த நாக்பூரில் சில இடங்கள்ல இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு தெரு தெருவாக அந்த இடங்கள்ல தேட ஆரம்பிக்கிறாங்க. அப்படி தேடும்போது ஒரு சந்தில் இந்த கார் வந்து நிற்கிது. உடனே வந்து போலீஸ் வந்து அந்த காரை போய் செக் பண்ணல. இப்படி வந்து பதுங்கிருந்து வந்து பார்க்குறாங்க, இவங்க அந்த கொள்ளையடிச்சிட்டு வந்தவங்க இங்கே நிற்கிறாங்களான்னு. அப்படி பார்த்தா மூணு பேர் வந்து பார்த்துட்டிங்கன்னா அங்கே குடும்பத்தோடு வசிக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியுது. இப்படி போலீஸ் பார்த்து கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே வந்து போலீஸ் போடுறாங்க. அங்கே போனால் அங்கே உள்ள அந்த ஃபேமிலிஸ், அந்த லேடிஸ் வந்து இருப்பாங்கல்ல, அவங்க வந்து காலை இறுக்கி பிடிச்சிக்கிட்டு கைது பண்ணக்கூடாதுன்னு குழந்தைங்க பயங்கரமாக வந்து கத்துறாங்களாம். இது மாதிரி பல விஷயங்கள் நடக்குது. ஒரு போராட்டமாகவே வந்து ஆகிட்டான். இப்படியே அந்த ஆளுங்க வந்து தப்பிக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்படி தப்பிக்க ஆரம்பித்தோடனே போய் பிடிச்சிட்றாங்க. பிடிச்சிட்டு வந்துட்டு காரில் கொண்டாந்து ஏற்றிட்டு காரு ரோடு வழியாக வந்து வராங்க. இப்படியே ரெண்டு நாளாவது வந்து வர்றதுக்கு இங்கே கொண்டாந்து ஜெயிலையும் வந்து அடைச்சிட்றாங்க. பட் இந்த கும்பல் வந்து அஞ்சு பேர் கொண்ட கும்பல், மூணு பேரை தான் கைது பண்ணியிருக்காங்க. ரெண்டு பேரை கைது பண்ணலை. அதில் மெயின் ஹெட் ஒருத்தரை வந்து இன்னும் வந்து கைது பண்ணலை. இவங்க எப்படி கொள்ளையடிக்கிறவங்கன்னா, இந்த இரானிய கொள்ளையர்களே வெரைட்டி வெரைட்டியாக கொள்ளையடிப்பாங்க இல்லை, இவங்க எப்படி கொள்ளையடிக்கிறவங்கன்னா இது மாதிரி காரில் வந்து ஒரு இடத்துக்கு போக வேண்டியது, அங்கே போயிட்டு அங்கே இருக்கிற ஆட்டோவை வந்து எடுத்துக்கிட்டு வாடகைக்கு எடுத்துக்கிட்டு அப்படியே அங்கங்கே இங்கே சுற்றிக்கிட்டு யாரை கொள்ளையடிக்கலாமோ அப்படி கொள்ளையடிப்பாங்க. அதுவும் வந்து வட மாநிலத்துக்காரங்களாக தான் பார்க்குறாங்க. ஒரு இருபது வயசுக்கு கீழே உள்ளவங்க இல்லாட்டி ஐம்பது வயசுக்கு மேலே உள்ளவங்க. ஏன்னா அவங்கள தான் ஈஸியாக வந்து கொள்ளையடிச்சிட்டு போகலாம். இப்படி பிளான் பண்ணி மாட்டாமல் வந்து இவங்க கொள்ளையடிச்சிக்கிட்டு இருக்காங்க. பல இடங்கள்லையும் இவங்க கொள்ளையடிச்சிருக்கலாம் அப்படின்னு நம்ம போலீஸ் வந்து சொல்கிறாங்க. அதை தாண்டி நம்ம கோயம்புத்தூரில் கொள்ளையடிச்சதுனால இவங்களை வந்து கைது பண்ணிட்டாங்க. இப்போ மற்ற ஸ்டேட்லலாம் வந்து இது மாதிரி நடந்திருக்கா அப்படின்னு போலீஸ் விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ அந்த மெயின் ஹெட் ஒருத்தர் இருக்காப்பில்ல, அவர் பேர் என்னமோ சலீம் அலியோ, அவங்களையும் தேடுறதுக்கான அந்த வேலைகளும் வந்து நடந்துக்கிட்டே இருக்குது.
இப்போ ஒரு இந்த மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்குங்க. அப்போ வந்து சென்னையில் இந்த வழிப்பறி நடந்தது அப்படின்னு ஒரு ஈரானிய கொள்ளையரை வந்து என்கவுண்டரே வந்து என்கவுண்டர்லேயே வந்து போட்டு தந்தாங்க. அந்த அளவுக்கு ஈரானிய கொள்ளையர்கள் நாடு ஃபுல்லாக வந்து இருந்துக்கிட்டு இருக்காங்க. இதில் இன்னொன்று ஒன்று சொல்ல மாதிரி பார்த்தீங்களா, இப்போ ஈரானிய கொள்ளையர்கள்லேருந்து திருடுறாங்க திருடுறாங்க அப்படின்னு வந்து பார்த்தோம். ஆனால் அந்த ஈரானிய கொள்ளையர்கள்லேருந்து இந்த ஆம்பிவெளி அப்படின்னு சொல்கிற பகுதியில் இருக்காங்கன்னு சொன்னல, அங்கே உள்ள சில மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இது மாதிரி போலீஸ் வராங்க, சில நேரத்தில் தப்பே பண்ணாதவங்களை வந்து இழுத்துட்டு போகிறாங்க அப்படின்ட்டு வந்து சொல்கிறாங்க. இது மாதிரி பத்தாயிரரூபா கொடு, இவ்வளவு கொடு அப்படின்னு லஞ்சம் கேட்குறாங்க, அதெல்லாம் கொடுக்க வேண்டியதாக இருக்குது, இல்லாட்டி வந்து பொய் கேஸ் போட்டுடுறாங்க அப்படின்ட்டு ஒரு சில பேர் வந்து சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க தரப்பையும் வந்து சொல்லணும்ல. பட் போலீஸ் தரப்பில் இப்படி வந்து சொல்லப்படுது. பட் என்னென்னா என்னென்னு யோசனை அப்படின்னா, இப்போ ஒரு கும்பல்லேருந்து திருட்டு கும்பல் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா எந்த திருடு நடந்தாலும் அவங்க மேலே தானே சந்தேகம் வரும். போலீஸ் வந்து அவங்க மேலே வந்து சந்தேகப்படுறாங்க. இப்படிப்பட்ட ஊர் அங்கே இருக்குது, இப்படிப்பட்ட திருடர்களும் இருக்காங்க. இன்றைக்கி வரைக்கும் இந்த ஈரானிய கொள்ளையர்களும் கொள்ளையடிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த சம்பவத்தை பற்றி தான் நான் உங்கள்ட்ட சொல்லணும்னு நினச்சேன். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு இடையில நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். Bye guys.